இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன், லண்டனில் இருந்து. விலக்கு விலக்கு 900வது விலக்கு பொறிச்சொல். நாங்கள் தீயவற்றை நாங்கள் விலக்கி விட வேண்டும். எங்கள் வீட்டில் தேவையில்லாத பொருட்கள் கூடாதவற்றையெல்லாம் நாங்கள் விலக்கி விட வேண்டும். அதனை வைத்திருந்தால் எமக்கு அதனால் பிரியோசனம் இருந்தால் நாங்கள் அதனை வைத்திருக்கலாம், அல்லது அவற்றை விலக்கி விட வேண்டும். தீயவற்றை விலக்கிவிட வேண்டும், நல்லவற்றை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். தவிப்பு என்ற ஒரு சொல் வருகிறது. அதாவது தவிர்ப்பு, தேவையில்லாதவற்றை நாங்கள் தவிர்த்து விட வேண்டும். புத்தகங்களோ பேப்பர்களோ நாங்கள் பாவிக்கும் உடுப்புடவைகளோ நம்மிடம் தேவையில்லாமல் இருந்தால் அவற்றை விலக்கி விட வேண்டும் அல்லது தவிர்த்து விட வேண்டும். மறிப்பு என்ற ஒரு பதமும் வருகிறது. மறிப்பு என்று சொன்னால் அது விலக்கு. எம்மிடம் இருக்கும் கூடாத குணங்களை நாங்கள் விலக்கி விட வேண்டும். நன்றி, வணக்கம்.